அரசன் ஒருவன் போட்டி ஒன்றை அறிவித்தான். தன்னுடைய கோட்டை கதவை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். யார் வெற்றி பெற்றாலும் அவனுக்கு இந்த நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கை உடனடியாக வெட்டப்படும் என்று கூறினான். மக்கள் பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள் என்று அனைவரும் கூறினர். அதன் பின்பு உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசனாகி விடுவேன், தோற்றால் என் கைகள் தானே போகும், உயிர் போகாதே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ள ஆரம்பித்தான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடப்படவில்லை, ஏற்கனவே திறந்துதான் இருந்தது. அந்த இளைஞன் வெற்றி பெற்றான். அரசன் கூறியபடியே நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்பட்டது. அவனும் அரசனானான். நம்மில் பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ அல்லது எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலவே இருந்து விடுகிறார்கள். நமக்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் வெற்றி பெறாததற்கு காரணம் நம்முடைய முயலாமையே. முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் நண்பா.